உதயநிதி, ஆ.ராசா, சேகர்பாபு மேடையில் பேசுனதுக்கான தீர்ப்பு வந்திருக்கு. உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. என்ன பேசுனாங்க, என்ன தீர்ப்பு வந்திருக்கு?
அதாவது இந்த 7ஆம் தேதி 2 நாளைக்கு முன்னாடி ஒரு தீர்ப்பு. அதாவது உதயநிதி சனாதன தர்மத்தை அழிப்பேன் அப்படின்னு சொன்னதுக்கு இந்தியா பூரா வழக்கு போட்டிருக்காங்க. உதயநிதி அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் போய் இந்த வழக்கெல்லாம் ஒரே நீதிமன்றத்துக்காக கொண்டு வரணும்னு கேட்டார். அதை நீதிபதி ஒத்துக்கலை, உச்ச நீதிமன்றத்தில் அதை ஒத்துக்கலை. நீங்கள் அப்படி பேசினதெல்லாம் தப்பு அப்படின்னு கண்டிச்சிருக்காங்க. அந்தந்த நீதிமன்றத்தை அணுகுங்க, முடியாத பட்சத்தில் இங்கே வாங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தில் சொல்லிட்டாங்க. அது ஒரு வழக்கு இல்லை, அது ஒரு 5-6 வழக்குகள் இருக்குது, பல இடங்கள்ல இருக்குது இந்தியா முழுமையும். அதில் ஒரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில். அந்த சென்னை உயர் நீதிமன்றத்தில் வந்த வழக்கில் 3 பேர் ஜாயிண்ட் ஆகுறாங்க. அதே கூட்டத்தில் இவர் உதயநிதி பேசினார், அவரோட சேகர் பாபுவும் அதில் இருந்தார், ஆர் ராஜாவும் பேசியிருக்கிறார். இந்து மதத்தை கேவலமாக, இது இந்து மதம்தான் ஜாதிகளுக்கு காரணம் அப்படின்னு பேசியிருக்காங்க. அப்போ 176 பக்கம் அந்த தீர்ப்பு, 176 பக்கம். அந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 176 பக்கம் தீர்ப்பு, சும்மா ஒரு பக்கம் ஒன்றரை பக்கம் இல்லை, 176 பக்கம். வாதம் விவாதம் எதிர்வாதம் இது எல்லாம் அலசி எல்லாம் படிப்படியாக சொல்லி தீர்ப்பு சொல்லி 176 பக்கத்தில் ஒரு 23 24வது பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹிந்து மதம் ஜாதிகளுக்கு காரணம் அல்ல, சனாதன தர்மமோ வர்ணாசிரம தர்மமோ ஜாதிகளுக்கு காரணம் அல்ல அப்படிங்கிறது அந்த தீர்ப்பில் தெளிவாக இருக்குது. நீங்கள் இந்து மதத்தை பற்றி பேசியது தப்பு. அந்த ஒரு வழக்கு தொடுத்தாங்க இல்லையா, அந்த வழக்கு நியாயமானது தான், இது விசாரிக்க வேண்டிய விஷயந்தான். நீங்கள் ஹிந்து மதத்தை விமர்சனம் பண்ணி பேசுனது தப்பு தான், இந்த வழக்கு விசாரணைக்கு உரியது தான், தண்டனைக்கு உரியது தான். ஆனால் என்னால் இந்த நிலையில், இந்த உயர்நீதிமன்ற நீதிபதிங்கிற நிலையில் இது வந்து நான் தீர்ப்பு வழங்க முடியாது. ஏன்னா இது அரசியல் சாசனம் சம்பந்தப்பட்டது, அப்படிங்கிறத அந்த தீர்ப்பில் இருக்குது. தப்புன்னு சொன்னால் ஒரு கண்டனம் தெரிவித்து மன்னிப்பு கோர வேண்டும்னையாவது ஏதாவது ஒரு தீர்ப்பு வரணும்ல, ஒரு தண்டனை கொடுக்கணும்ல. அப்படி தண்டனை கொடுக்கல. தண்டனை கொடுக்காததுக்கு காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது அரசியல் சாசனம் சம்பந்தப்பட்டது, அதனால நான் அந்த மாதிரி தண்டனை கொடுக்கல. ஆனால் இது விசாரணைக்கு உரியது தான் நீ ஒத்துக்கிறேன். அதே நேரத்தில் இந்து மதத்தில் ஜாதிகளுக்கும் இந்து மதத்துக்கும் சம்பந்தம் கிடையாது, ஜாதி ஏற்றத்தாழ்வுக்கு இந்து மதம் காரணம் இல்லை அப்படின்னுட்டு சொல்லிட்டோம். இப்போ வந்து வரலாற்று ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கிறிஸ்தவத்தில் ஒரு 35,000 ஜாதி இருக்குது. எட்வர்டு, கிளைவு இதெல்லாம் வந்து ஜாதி தான். இந்த அவன் கிறிஸ்தவனுடைய வெளிநாட்டுக்காரனுடைய ஜாதிக்கு பின்னாடி ஒன்று ராபர்ட்டு, எல்லாம் ஜாதி தான், ஜாதி தான்.
ஆமா. ஆமா.
இப்போ காமராஜ நாடார்னு சொல்லுவாங்க, காமராஜ நாடார் அப்படி தான் சொல்லுவாங்க. ஐயர், சீனிவாச ஐயர் ஜாதி, ஐயர், மணிசங்கர் ஐயர் ஜாதி.
மணிசங்கர் ஐயர்.
இதே மாதிரி எட்வர்டு, ஆல்பர்ட்டு, ரிசல்ட்டு இப்படின்னுட்டு நிறைய இது இருக்குது.
ம்.
15,000 இருக்குதான் கிறிஸ்தவத்தில்.
சரி.
இஸ்லாமியத்தில் அது ஒரு 10, 20,000, 25,000 இருக்குதான் ஜாதி பிரிவு.
ம்.
லெப்ப அப்படின்பாங்க. அப்புறமா நிறைய ராவுத்தர், நம்ம ஊரில்
ராவுத்தர்.
பட்டாணி.
பட்டாணி எப்படியெல்லாம் அங்கேயும் இருக்குது. எங்கேயுமே உலகம் பூராவும் இது இருக்கு ஜாதி. எங்கேயுமே ஜாதி கிறிஸ்தவன் தான் காரணம்னுட்டு அந்த ஊர்ல சொல்லலை. ஜாதிக்கு இஸ்லாமியம் காரணம்னுட்டு அந்த ஊர்ல சொல்லலை. இந்த ஊர்ல தான் அங்கே இருந்து வந்தவன் மதம் மாத்தினவன் அவன் சொல்றான் ஜாதிக்கு இந்து தான் காரணம்னுட்டு. நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்து மதம் ஜாதிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு காரணமாக இல்லை, வர்ணாசிரமமும் காரணமாக இல்லை, சனாதன தர்மமும் காரணமாக இல்லை. அதோட சனாதன தர்மங்கிறதும் இந்து மதங்கிறதும் ரெண்டும் ஒன்று தான். உதயநிதி என்ன சொன்னார்? சனாதன தர்மத்துக்கு எதிர்ப்பு, இந்து மதத்துக்கு எதிர்ப்புன்னா உடனே செருப்பு கலட்டிடுவான்னு கொஞ்சம் பயம்.
ஆமா, பயம்தான்.
இப்போ பயம், அதனால சனாதனம்னா. ஆனால் உதயநிதி பேசுறதுக்கு முன்னாடி வீரமணி பேசினார். அங்கே வீரமணி என்ன சொன்னார்னா, சனாதனம் தான் இந்து மதம்னு சொன்னார். அவர் வீரமணி சொன்னதை தான் இப்போ நீதிபதி சொல்லியிருக்காங்க அந்த தீர்ப்புல. சனாதனங்கிறது இந்து மதம் தான், இந்து மதம் ஜாதி ஏற்றத்தாழ்வுக்கு காரணம் இல்லைன்னு அந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. நீதிமன்ற தீர்ப்புல வந்திருக்கு. இதோட கண்டிச்சிருக்காங்க, கண்டனம் வந்திருக்கு. ஆனால் தண்டனை கொடுக்கல.
அதுக்கு காரணம் என்னன்னா, நானே தண்டனை கொடுத்துக்க முடியாது, இது அரசியல் சாசனம் சம்பந்தப்பட்ட விஷயம்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரும், வந்து அங்கே தண்டனை வரும். பல இடங்கள்ல அந்த வழக்கம் இருக்குது. இப்போ நான் ஒன்று கேட்குறேன், உதயநிதியை கேட்குறேன். உதயநிதி அந்த சனாதன எதிர்ப்பு மாநாட்டில் பேசிக்கிட்டு ஒரு மாதம் கழிச்சு ஒருக்க பேசினார், உங்களுக்கெல்லாம் ஞாபகத்துக்கு இருக்கும். என்ன சொன்னார்னா, நான் சொன்னது சரிதான், நான் அப்படி தான் சொல்லுவேன்
சொன்னார். மறுபடியும் சொல்லுவேன்.
அதை நீதிமன்றத்தில் போய் சொன்னியா? உதயநிதியை கேட்குறேன். அப்படி சொல்லலை. அங்கே போய் சொல்ல வேண்டியதே, நான் சொன்னதா சரிதான், நான் மீண்டும் சொல்லுவேன்னு சொல்ல வேண்டியதுதானே. உச்ச நீதிமன்றத்தில் போய் சொன்னாரா? இல்லை, நாங்கள் அதே நிலையைத்தான் தொடர வேண்டும் என்பது அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அப்படியே அந்த நிலையை தொடர மாட்டோம், அப்படியே சொல்ல மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே நம்மகிட்ட என்ன சொன்னார்? நான் அப்படி தான் பேசுவேன், நான் அப்படி தான் பேசுவேன், அப்படி தான் பேசுவேன்னு சொன்னல, அதை நீதிமன்றத்தில் போய் சொல்லுங்க, அப்படி தான் பேசுங்க.
அங்க பல்ப் அடிக்கிறாரு.
21 இப்போ தேர்தல் வருது இல்லை, அந்த தேர்தலில் நாங்கள் சனாதனத்தை எதிர்ப்போம், நாங்கள் அப்படி தான் பேசுவோம், இந்து மதத்தை அழிப்போம், சனாதனத்தை அழிப்போம், இது எங்களுடைய கொள்கை அப்படின்னு வால்போஸ் அடிச்சு போட்டு உன்னுடைய அந்த தேர்தல் அறிக்கையை நீ வெளியிடுறல்ல, நாங்கள் வந்தால் என்னெல்லாம் பண்ணுவோங்கிறல்ல, அதில் இதை போடு, நாங்கள் வந்தால் சனாதனத்தை அழிப்போம், இந்து மதத்தை அழிப்போம் அப்படின்னு போட வேண்டும் என்று நான் உதயநிதியையும் ஆ ராஜாவையும் அதை சேகர் பாபுவையும் கேட்டுக்கொள்கிறேன்.